ஏய் வாங்க.
ஐயா
ஐயா தூர்வாச அழைத்து வந்துங்க.
டேய், தூர்வாச மகரிஷியை அழைத்து வர சொன்னேனே, என்ன ஆனது?
ஆமாங்க, தூர்வாச வந்து கொண்டே இருக்காருங்க.
வந்து கொண்டே இருக்கிறது.
ஜெய் சம்போ. தேவலோகம் எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். இன்று பார்த்தால் எங்கு பார்த்தாலும் மாவீர தோரண மங்கள வாத்தியம் வான வேடிக்கை, வண்ண விளக்குகள், அலங்கார வளைவுகள் அழகாகவே காட்சியளிக்கிறது இந்த பொன்னுலகம். தேவதையை பார்க்க வேண்டும். என்ன போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க?
என்ன என்ன
டேய், இங்க வாடா.
சுவாமி
தேவக்கோமான் அரசவையில் இருக்கிறாரா?
உள்ள இருக்காருங்க.
நான் வந்திருப்பதாக போய் சொல்.
என்ன சொல்ல?
நான் வந்திருப்பதாக, நான் வந்திருப்பதாக.
என்னது? அப்படியே ஆகுதுங்க சுவாமி, நான் வந்துக்கிறேங்க.
நீ வந்துக்கிறியா?
ஆமா,
நாம தான் எட்டே முக்காவுக்கு இங்க வந்துட்டுமே. நல்ல சாப்பாடா?
அருமையான சாப்பாடு.
கோயில்ல அருமையான சாப்பாடு.
ஆமா, தொண்டனுக்கு உண்டு.
உண்ட மயக்கம், தூக்கம் வரும். போய் தூங்கு போடா.
ஆமா, வாடா.
என்னடா
ஏய், தொடர்ந்து நாடகம் அடிக்கணும் வரோம். ஒரு நாள் லீவ் கேட்டால் லீவ் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
தொண்டை வேற கட்டி போகுது,
லீவ் விட்டா கூட வண்டி எடுத்துன்னு உடனே வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க. அதனால என்ன பண்ற, நீ என்ன பண்ற? இப்போ நான் தூக்கம் வேற வரல எனக்கு.
வரல.
பக்தி பாட்டு ஒன்று பாடுறேன், நான் செத்தாதான் வரும் எனக்கு பாட.
உனக்கு பாட வருமா? டேய், உனக்கு பாடல் வருமாடா?
நான் பாடுண்டா, நீ என்ன பண்ண, கோவிந்தா போடணும்.
ஆ கோவிந்தா போடணுமா?
ஆமா, அப்படி கோவிந்தா போட்டனா சாமி அப்படியே கிளம்பி ஆடும்.
ஏன்டா நீ பாட்டா நான் நீ பாடணும், நான் கோவிந்தா போட்டா சாமி அப்படியே கிளம்புமா?
ஆமா, I
பாடுறா Govinda Govinda
I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி சென்றாலே.
டேய்
கோவிந்தா கோவிந்தா. இப்பதான் கிளம்புது.
Love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி சென்றாலே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
நீ போடுறா எங்கட உரம் கண்ணுல காதல் கேமரா, நெஞ்சில காதல் தானடா.
கோவிந்தா
டேய் டேய்
தமிழ
கோவிந்தா.
டேய், என்னவா?
இருடா. கோவிந்தா கோவிந்தா.
அடா பாவிங்களா.
சாமியோட கிளம்பி ஆடுது பத்தியா?
ஏய், நீ பாட போடா, அங்கங்க அப்படியே கிளம்புதுடா.
டேய்
அப்படியே கிளம்பி ஆடிங்க.
டேய் டேய், கொஞ்சம் ஏந்திருங்க, கொஞ்சம் ஏந்திருங்க.
இந்த பாட்டு சரியில்லையா?
டேய்
ஆ, இந்த பாட்டு சரியில்லையா? வேற பாட்டு பாடுறேன்.
பாடு.
சிலாக்கி நைட்டில் தான் சோக்காக்கிதுங்கோ, அவளை கட்டிக்கின தான் சோக்காக்கிதுங்கோ.
கோவிந்தா கோவிந்தா. ஏய், இந்த பாடு தானே கிளம்புது.
சிலாக்கி நைட்டில் தான்,
டேய்
சிலாக்கி நைட்டில் தான்.
நிறா. டேய் மச்சான், பாட்டா மெச்சிங்கிறா.
ஆ ஏய்
டேய் எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. ஒரே ஒரு வட்டம் பார்த்தேன். எழுந்திரு எழுந்திரு.
அங்க நீ பாத்தியா அவன் பீ மெச்சிங்கிறா.
வாட்டு மேய்ச்சிங்கன்னா வாட்டுன்னா ஏழை வாத்தால
ஓய் ஓய் வாடா.
என்ன சொல்றேன் வாத்தால அப்படியே சொன்னாங்க எப்படி தெரியும்?
டேய்
வாட்டு மேய்ச்சிங்கன்னு நம்ம இதுல
டேய் மச்சான். டேய் அட பாவிங்களோ, கொலைகார பாவிங்களா. டேய்
போடு வாத்தால.
ஏ இது இல்ல, இதான் பி
அதை தொட்டு வந்து நக்கிக்கிறேன்.
அட பீன்ற காப்பிடாது.
டேய் காப்பியாடா டீயா?
டி நீ நக்கிக்கிறா.
டேய் டேய் இங்க வாங்க. நான் என்னடா சொன்னேன்? நான் என்ன உன்னிடம் உரைத்தேன், என்ன உரைத்தேன்?
ஏ
நான் வந்திருப்பதாக தேவேந்திரன் போய் சொல் என்று உரைத்தேன். உள்ளே சென்றீர்கள், இங்க வந்து உட்கார்ந்துன்னு.
வர சொன்னார், வாங்க.
அப்படியா? அப்படியா?
சாமி வாருங்கள் வாருங்கள், அமருங்கள் சாமி, வாருங்கள் வாருங்கள். மாதவ துர்வாச மகரிஷியே தாங்கள் வருக வருக.
ஆதவ பூர்வதர் அகமுனியே தாங்கள் வருக வருக
மாதவ துர்வாச மகரிஷியே தாங்கள் வருக வருக.
மாதவ பூர்வதர் அகமுனியே தாங்கள் வருக
கோதரம் மாமலை உணர்ந்தவர் நீதான்.
ஓதரமா முனி உணர்ந்தவர் நீதான்.
கோதரம் மாமலை உணர்ந்தவர் நீதான்.
மாதவ பூர்வதர் அகமுனியே
எந்த தாவம் பயனோ நான் அறியேனே
என்னதவ
எந்த தாவம் பயனோ நான் அறியேனே
அம்மாதங்களை மறந்த சிவானே
பட்ட பாசங்களை அந்த பரமசிவனை
ஆதவா ஊர்வதன் அகமுனியே சாதன் அறிவு எங்கனியே.
சாமி தேவேந்திரன் வணங்குகின்ற சாமி.
தேவேந்திரா, இந்த பூ உலகத்தில் நீ புகழ்பெற வாழ்க வாழ்கவென மனமாற வாழ்க.
ஆகட்டும் சாமி.
ஆமா, நானும் தன்னம் தனியாக ஆகாயத்திலே துருவ மண்டலத்திலே வாழக்கூடியவன். நான் இருக்கும் இடத்திற்கே பெயர் துருவ மண்டலம். அப்படி இருக்க எனக்காக மாதிரி விட்டு என்னை அழைத்து வரும்படி கட்டளையிட்டார்.
காரணம் இருக்கின்றது.
என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இந்த தேவலோகத்திலே வருடத்துக்கு ஒரு முறை நிச்சயத்தை யாகம் செய்வது வழக்கம்.
அப்படியா?
அந்த யாகம் எதற்காக செய்ய வேண்டும்?
எதற்காக?
இதோ வார்த்தையா, அமர்ந்திருக்கும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக வருடத்துக்கு ஒரு முறை நிச்சயத்தை யாகம் செய்வது வழக்கம்.
அப்படியா?
அந்த யாகம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தலைமை பொறுப்பை ஒரு ஆள் ஏற்க வேண்டும்.
செய்ய வேண்டும் என்றால் அது இந்த ஆண்டு யார்? அது
இந்த ஆண்டு அந்த தலைமை பொறுப்பை உனக்கு தான் கொடுக்க போகிறேன்.
தேவேந்திரா, சப்த ரிஷிகளில் தலை சிறந்தவன் நானும் ஒருவன். இந்த ஆண்டு எனக்கு தலைமை பொறுப்பா?
உண்மைதான்.
அளவில்லாத சந்தோஷம். நானே தலைமை பொறுப்பை ஏற்கிறேன். அந்த வேள்வியை சிறப்பாக செய்து முடிக்கிறேன். வேள்வி சாலை சுற்றி பார்க்கிறேன்.
வேலு தலையை சுத்தி பார்க்க வேண்டும். புறப்பட்டு வா. நாராயணம் நாராயணம் நாராயணம்.